பரவாயில்ல முருகா, ஆனா உன் திறமை நான் பாராட்டுகிறேன்.
என்ன என்ன
அவன் அவன் சிக்னல்ல போய் லோல் போட்டுங்கிறாயா, இந்த உடம்புக்கு டபுள்ஸ் தேவையா?
ரோல் பண்றா. ஏண்டா ஏண்டா என்ன டபுள்ஸ் என்னடா அவருக்கு என்ன?
என்னடா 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 ஆ லோல் போட்டுங்கிறான், இந்த உடம்பு டபுள்ஸ் தேவையா?
அவன் அவன் சிங்கிள் போவே லோல் பண்றா டபுள்ஸ். சரி, தாங்கள் எப்படி?
நான் வந்து ஞானசரா, நான் வந்து மானசன்.
ஞானசரம் மானசரம் டேய் கம்யூனிட்டியா ரெண்டு கூட மூணு கம்மியானா கொட்டலானா என்னடா
ஆக மொத்தம் மூணு வாரம் நின்று பாரு. என்ன குறைச்சலான்றா? ஆனா முருகா, கூட பிறந்த மாம்பழ மாம்பழ கட்டி சொல்ற மாதிரி சொல்ற முருகா.
கம்யூனிட்டி
என்ன ஊர்ல கூட பிறந்துக்கிறான் மாம்புள்ள.
ஐயோ, கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட சொல்ற மாதிரி சொல்ற முருகா.
என்ன?
மூணு பொண்டாட்டி கட்டி ஒண்ணு கூட என்ன கவனிக்க முருகா.
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஆனா நான் காலப்புள்ள பத்தவன்டா, காலப்புள்ள பத்துவேன்.
வே யாரமா கலப்புல ஒழுகுதுல
ஒண்ணு கூட என்ன கவனிக்கிறது கிடையாது. முன்ன போனா பின்ன ஒதுக்குது, பின்ன போனா முன்ன ஒதுக்குது.
ஏண்டா?
சாப்பாடு என்ன பண்றது?
ஆ
சாப்பாடு என்ன பண்ற
அடுப்பு சேர்த்துன்றதா?
ஏய் கம்யூனிட்டியா, ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
முன்ன போனா பின்னாடி ஓடிக்குது, பின்னாடி வந்தா முன்னாடி ஓடிக்குது, யாருமே கவனிக்கிறது கிடையாது.
ஆமா ஆமா, கவனித்து இல்லடா.
இந்த நடுவுல கலப்புல எப்படி வந்துச்சு?
அங்க எவன் போனா எவன் வரானோ
கம்யூனிட்டி என்னடா பேச்சு பேசுறேன்?
முருகா.
ஏமா ஏமா சாமி எங்க போய்க்கிறாரு தெரியுமா?
ஏண்டா டேய், சுவாமி சென்று ஒரு வாரம் ஆகுதுடா.
ஆ
அவர் எங்கதான் போறாரு எங்கதான் வராரு எதுவுமே எனக்கு தெரியலடா.
நீ வேறம்மா, நீ வெகுளியாகிற.
என்னடா என்ன எங்க
சாமி எங்க தெரியுமா இருக்கிறாரு? சாமி தகாட்டா விடுங்கிறாரு.
காட்ட விடா அந்த குறப்பண்ணா அந்த வழியா எங்கடா இருக்காரு?
ஆமா ஆ ஆமாமா, நீ வாமா, நான் கூட்டு போறேன்.
எனக்கு வீடு தெரியாதுடா. சீக்கிரம் காட்டுடா காட்டுடா.
வாமா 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 வாமா
பள்ளி? இது மட்டும் தானா?
அத்தா.
உன்னை பார்த்த உடனே இன்னும் எப்படிலாம் இருக்கு தெரியுமா வள்ளி?
ஆ சொன்னாதான் தெரியும். அத்தா.
கண்டாங்கி சேல பல பழக்குது, கண்ணாடி வளையல் கலகலன்னு.
ஆமா.
எங்கடா தேடி பாருடா.
பாக்குறமா
கண்டாங்கி சேல பல பழக்குது, கண்ணாடி வளையல் கலகலக்குது. கட்டில் ஒண்ணு நமக்கு காத்திருக்குது,
சீக்கிரம் தேடி பாருடா.
பாக்குறமா.
கட்டில் ஒண்ணு நமக்கு காத்திருக்குது.
சாமியா
நம்ம கண்ணு விழிக்க நேரம் இப்ப கண்டாங்கி சேல பல பழக்குது.
முருகா
போடா.
வள்ளி பார்த்தாயா? இந்த மயில மதியில் கடலை விட்டு அலை பிரிந்தாலும், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும், நகத்தை விட்டு சதம் பிரிந்தாலும், நம்முடைய உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் நம்மளை பிரிக்க யார என்ன பண்ண முடியும்?
பிரிந்தாலும் ஆமா ஆமா பிரிந்தாலும் ஆமா ஆமா எங்களை விட்டு போக மாட்டீங்களே.
போ.
எங்களை விட்டு போகவே கூடாது.
அதான் பிரிக்கிட்டா நாங்க வந்துக்கிறோமே. பிரிக்க
எப்ப எப்பயுமே அந்த சக்காலத்தி தெய்வ வீட்டுக்கு நீங்க போகவே கூடாது.
நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்.
ஆமா, நீ மட்டும் எங்களை விட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, வெள்ளத்தை வாங்கி அரைச்சி சாப்பிட்டு செத்துடுவேன் நானு.
வெள்ளத்தியா
வள்ளி,
ஆ
வெள்ளத்துக்கு துணை சாவ.
ஒரு ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணும்,
என்ன முருகன் ஏற்பு அடிக்குது.
ஆஹா
ஐயோ முருகா முருகா
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணும், அள்ளிக்கொள்ள ஆசை கண்ணும், நானே இங்கி நீயும் தானே
முருகா
போடா.
தன்னே.
எங்கடா சுவாமி?
பாக்குறமா.
ஐயோ சீக்கிரம் பாருடா.
ஏங்க முருகா முருகா சாமியா
எப்படி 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 எப்படி
ஏம்மா முருகா முருகா
டேய் சாமி, ஏதோ பிச்சைக்காரன் வந்திருக்கான் போல இருக்குது.
யாரு அதான்? ஐயோ, எந்த நேரத்துல வரணும் எந்த நேரத்துல வரக்கூடாதுன்னு தெரியாது.
ஆமா ஆமா
இந்த நேரத்துல வந்துக்கிறானே, என்ன பண்றது ஒண்ணும் புரியலையே.
ஆமா ஆமா.
ஏம்மா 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 நான் போய் அங்க கூப்பிட்டுனா சாமியா அந்த சக்காலத்தி சொல்றா, யாரா பிச்சைக்கார நாய், எங்க வீட்டுல சோறு கிடையாது கூழு கிடையாதுன்றாமா.
ஏண்டா? டேய், அவள சும்மா விடலாமா?
ரெண்டு ஒண்ணு பாரு, ரெண்டுல ஒண்ணு பாரு, ரெண்டுல ஒண்ணு பாரு, ரெண்டுல ஒண்ணு பாரு.
எங்க இருக்க அந்த சக்காலத்தி? எங்கடா இருக்கா? எங்கடா இருக்கா?
டேய் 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 பசங்களா,
ஒரே குறியாக
எவன் குடும்பங்க கேட்டு, ஏய் எவன் குடும்பம் கேட்டு ரெண்டு போடுகளும் நோய்க்கிறீங்க குடும்பத்துல.
ஒரே இடத்துல போச்சு என்ன?
ஏண்டா ஒரு சண்டை நடந்தா ஒரு கையை காலை பிடிச்சி மாடலாம், துணிக்கு இது மாடலாம், அம்மா அம்மா நீட்டு வச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும் முடிய முடி பிடிச்சி மாடக்கலாம்.
எதை வச்சுக்கிறாங்க? ஆடு நீ வேற.
எங்க பிடிச்சி மாடக்கிறீங்க ரெண்டு பேரும்?
கையை பிடிச்சா உருவின்னு வருது, காலை பிடிச்சா உருவின்னு வருது, முடி பிடிச்சா புடிங்கன்னு வந்துடும் மழுங்குது.
ஆ ஆ ஆ
அண்ணாண்ட கிருப்பா அனுப்பிச்சு பிடிச்சா.
ஏ அது போட மாட்டா.
ஆனா அம்மா உனக்கு
தீனா தீனாடா இது.
ஐயோ ஐயோ,
ஏய் என்னடா என்னடா
ஆனா நாதாரியா?
என்னடா இது?
நானும் எங்க ஆயா காரியம் தின்னு மேல பார்த்துணுமா?
வாங்கம்மா.
நீ இந்த இடத்துல காட்டியா அப்படியே படி உருவாண்டுக்கிறா.
கேது. ஐயோ ஐயோ, ஏண்டா பையா, டே பையா, இப்போ உங்க ஆயா எப்படி இருப்பா?
ஐயோ, நான் யாருக்கிட்ட கொடுத்தாரு கொஞ்சம் எங்க ஆயா எப்படி இருவா?
ஆ அட கம்யூனிட்டியா, நீ யார்கிட்ட குத்தரப்படா?
ஆமா காட்டி யாரு காட்டுமா? ஏங்க என்ன? ஐயோ, நான் எங்க கொடுத்தேன்?
ஏய் பையா பையா, பொட்டிக்கார குத்தர பையா பாரு, பொட்டிக்கார கிட்ட.
என்னடா யாரு? ஐயோ, நான் கொடுப்பேன்.
ஆ ஆளை மிதிக்காரு மிதிக்காரு,
அவன் போய் எங்க ஆயா சீண்டுவான். அவனா அவன் நல்ல மனுஷன்.
அதான் சைடுல தாளக்காரன்.
ஐயோ, ஆனா அவன் மோந்து பார்ப்பான்.
ஐயா நான் ஆச்சு கூட போடா நான்.
யாரு? சரிண்ணா. யாரு? படா படா யாரு? ஆடாங்க வாத்தா சிலுமுசா.
யாரு யாரும் கொத்த குட்டக்காளிக்கு
ஆடாங்க அம்மா டுபுக்கு
விடாதடா, விடாதடா,
முடிக்கு
விடாதடா, நல்லா கேளுடா.
ஏய்
விடாத, விடாத,
என்னடா
என்னங்க என்ன புடுக்கன்றாங்க?
வாயில வந்தா சொல்லுங்க.
பிளுக்கு பிளுக்கு
விடாதடா, விடாதடா, டேய் விடாதடா, டேய் விடாதடா, டேய்
யாரோ வந்து அம்மா அம்மா
அவ ஏன்டா வந்தா?
விடாதடா, டேய் விடாதடா,
அந்த தத்துவ அந்த தேவாடி ஏன் வந்தா?
ஏய் இருடா அம்மா
விடாதடா, டேய் சீக்கிரம்டா,
அந்த தேவாடி ஏன்டா வந்தா?
இருடா.
தெய்வம் நேரில் மதம் முடிச்சியாங்க.
மலை குச்சி யானை இல்ல, குங்கி யானை காரம். ஏம்மா என்ன பண்ண?
விடாதடா, அவனை விடாதடா, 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 டேய் விடாதடா, டேய் விடாதடா.
ஏம்மா நல்லா வேண்டு, நல்லா வேண்டு, நல்லா வேண்டு. ஐயோ முடியல அம்மா, முடியல அம்மா. நல்லா சீண்டு, நல்லா ஒரு குண்டுசம் போட்டு அந்த சீண்டு அதுல கோமி விடுறான். உன் வீடு மொத்தம் முடிஞ்சு உன் பவிச்சுக்காரியம்.
அட பாவி, என் வயிறு பத்தி எரியுதே.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, நீ என்ன பண்ற?
பஞ்சாயத்து பேசுற பஞ்சாயத்து. ஆ ஆ எதடா?
இப்ப நான் அவரை சண்டைக்கு போறேன், அப்படியே லேசாங்க சொரு. ஐயோ இந்த லிங்கி அவுத்துக்கோங்க.
எங்கடா எங்கடா இருக்குது?
ஐயோ எங்க அம்மா அதை போய் ஐயோ அம்மா ஏ ஐயா அம்மா மொத்தம் தூக்கிறாடி அம்மா.
எங்கடா இருக்கு? எங்கடா? ஐயோ காட்டுடா.
ஒண்ணு ஒண்ணு மட்டும் வேணாம்.
அவனுக்கு கட்டிங்குது கட்டிங்குது அவனுக்கு.
ஆ முடியல ஏம்மா.
இங்க வா அப்படி. என்னடா இங்க வந்துட்டேன்டா.
இப்படி அப்படி முன்னாடி முன்னாடி வா.
ம் சொல்லுடா.
ஏம்மா நான் சொல்ற மாதிரியே சொல்லணும். அடி தேவடியா முண்டே.
அடி கபடியா முண்டே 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 முண்டே.
இந்த ஊர்ல சண்டை பிடிக்கிறாங்க.
என்னடா சொல்லுடா.
நான் சொல்ற மாதிரியே சொல்லுமா. அடி தேவடியா முண்டே.
அடி தெவடியா முண்டே.
வீடு குப்பை வந்தா என் வீடு போய சி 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 கேளுமா.
உன் வீட்டுக்கு போது என் வீட்டு.
அடா போடு வேலையா, குப்பையை போய் கோழி சீக்க மேல கோயை வந்து குப்பை சீக்குதா?
அட பாவி.
மாத்திட்டாங்களா?
ஏமா அவன் எதுக்கான பையன்?
ஆமாண்டா.
ஆமா ஆமாண்டா.
வாழ்த்தி இப்ப பையனா அவன் பிடில் போடுற பையன்.
நீ கேளுடா, கேளு கேளுடா. நீ கே
மிஷின் அதை கம்முது. வாழ்த்தி இப்ப பையன் அவன் பிடில் போடுற பையன்.
ஆமா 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 விடக்கூடாதுடா.
அவன் நம்மள அம்மா பேசும்போது நாம சும்மா இருக்கலாமா? நீ துணி தூவு கொயா சண்டையில புடிங்குவாங்க பாரு, அந்த நிலை ஏற்றி சொல்லிக்கோ.
ஆ ஆ சொல்லிட்டுடா.
நான் கேட்கற மாரி கேளு.
ஆமா ஆமா.
அடி குச்சாகாட்சி முண்டு
ஆடி குஞ்ச காய்ச்சி முண்டை,
வாய பாருடா தக்காளத்துக்கு.
ஆடி குஞ்ச காய்ச்சி முண்டை.
ஏன் நம்ம மடுவா திறந்து விடுறாங்க யாரு?
என்னடா
அடி குச்சகாட்சி முண்டை வா விட்டு கூசட்டியா யா விட்டு நாய் தூக்கி மடிச்சுக்கோன்னு.
முண்டை?
டேய், என்ன சொன்னப்பா?
வா விட்டு கூசட்டியா யா விட்டு நாய் தூக்கி
நாய் வந்து கூசட்டி தூக்கி போவோமா இல்ல கூசட்டி நாய் தூக்கி போவோம்டா கருமாட்டி?
நல்லா திட்டிக்கிறம்மா. அம்மா விடாத விடாத
ஆ ஆ
டேய்
கேளு கேளு கேளுமா.
கேளு.
விட மாட்டேன்டா சக்காலத்தை.
கேளு கேளுமா நீ கேளுமா.
நானும் அவளை பார்க்க விட மாட்டேன். இவங்க எனக்கு தெரியாதா?
அதானே கேளுமா.
டேய் ஜில்ஜிலப்பா காத்தலா,
காய்ச்சலா காய்ச்சலா.
ஜில்ஜிலப்பா காத்தலா. ஏன் சக்காலத்தை பொழுது போனா
ஐயோ ஐயோ, ஏன்டா அன்பு?
ஏம்மா விடாத.
ஆ விடமாட்டேன்டா.
ஆ
இவ தஞ்சி தாப்பாளா, இவ தஞ்சி தாப்பாளா.
தாப்பாலா தாப்பாலா.
இவனுக்கு ஊர்ல எடுத்துக்கிச்சுனா தரையில போட்டு
ஆ
ஏய் ஏய்
தரையில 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 தரையில.
ஐயோ ஐயோ, சேம் சேம் பப்பி சேம்.
அங்க அங்க என்ன பாக்குற?
பாருடா.
அங்க என்ன பாக்குற நீ?
டேய் காக்கா கரணிச்சா,
ஆ
கருணிச்சான் கருணிச்சான்.
காக்கா கரணிச்சா. இவ ஜாக்கெட் அப்படி பரணிச்சா வந்துட்டா என் சக்காலத்தி.
ஐயோ, ஏண்டா பித்தார கள்ளி வரவழைக்க போனாளா, பித்தார கள்ளி வரவழைக்க போனாளா?
இதுக்கு பார்த்தா விடலாமா? விடாத. நீ கேளு, விடாத. போனாலா? ஆ
இவனுக்கு கத்தாழ மொழி அப்படியே கொத்தோட கொத்திக்கிச்சுடா.
எனக்கா?
ஐயோ, நீ விடல விடுயா விடு விடு.
டேய் சொல்லி எழுதிச்சான் உருளைக்கிழங்கு, சொல்லாம எழுதிச்சான் கரணக்கிழங்கு.
கேங்க
வந்துட்டேன் என் சக்காலத்தி.
கரண கேங்கு
ஐயோ ஐயோ, சீச்சி கொய்யாக்கா, சீப்பத்த கொய்யாக்கா,
விடாதமா? கொய்யாக்கா.
நானு
செஞ்சு பஸ் லோல் பட்ட கொய்யாக்கா.
டேய் நானு டேய் சீச்சிட்டாங்களா இந்த தெருவுல?
ஏம்மா ஆ நீ கேளுமா. இந்த தெருவுல,
ஜீரகம் போட்டு தாளிக்கிறாங்களா அந்த தெருவுல?
அந்த தெருவுல,
காரியம் முடிக்கிறாங்களா இந்த தெருவுல?
இந்த தெருவுல,
கடுகு போட்டு தாளிக்கிறாங்களா அந்த ஆண்டு தெருவுல? வந்துட்டேன் என் சக்காலத்தி.
ஆ விடக்கூடாது.
ஏண்டா இவ பேசுறதுக்காக வரக்கூடாது. சுத்தமா பார்த்த நீ ஊர்வல போனாலே கடல்ல பத்திக்கிச்சா?
ஏழு
ஊர்வல போனா
ஏழு
சுத்தமா உத்தம பத்தினி, உத்தம பத்தினி, உத்தம பத்தினி,
வாடியா சக்கரத்தி அப்படி கிழிக்கிற பாக்குற பொட்டை பொட்டை
உத்தம பத்தினி, இவ உத்தம பத்தினி, உத்தம பத்தினி. ஊர்கால போன கடலை
ஏறு கடவுளை பத்திக்கிச்சா?
இவ திரும்பி பார்த்து திருவிழா போக அப்படி சொல்லுங்க உனக்கா இவ கையில கொடுங்க.
ஆமாடா.
வாடியா
அப்படி பாருங்க வழக்கா இவ கையில கொடுங்க.
அப்படி பாடுங்க உனக்கா இவ கையில கொடுங்க. உனக்க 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 உனக்க.
என்ன போய் பேசுற விஜயாவா?
அப்படி அழுக்கிறாளே, இவளுக்கு தான் அழுக்கு தெரியுமா?
அதானே அது தெரியுமா?
இவக்கு அது எனக்கு தெரியாம? அடியா சக்கலத்தி அது வர இளம் போகுது சும்மா, அழுக்கு வாய சும்மா, அது வர இளம் போகுது சும்மா. வாடியா சக்கலத்தி என்னடா பாக்குற?
அம்மா, நீ போகாத.
அது வர இளம் போகுது சும்மா, அடக்கடி வாய சும்மா, அது வர இளம் போகுது சும்மா. பட்டத்திருக்கிய கொடியளக்கிற தட்டுபாணி வெறி நாயே, பட்டத்திருக்கிய கொடியளக்கிற தட்டுபாணி வெறி நாயே, எதுக்கு சீனா என் பேரை கேட்டு எழுந்து போடி பேய.
ஏய் ஏய்
என்னடா அவனுக்கு சப்போர்ட்டா?
ஐயோ ஐயோ, அவளுக்கு பாட்ட காரி அம்மா நீண்டு நீழுது.
பாத்திரி அம்மா காலில் மாட்டி போறேம்மா. ஆ புறப்படுது.
அவளை சும்மா பூவோட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தா.
அம்மா, அப்புறம் சாப்பிட்டுமா சாப்பிட்டுமா.
பூவாட காரியத்தா இவ புறப்பட்டால மாரியத்தா. மதுரைக்கு விடணுமா, மதுரைக்கு விடணுமா, இவளுக்கு மாவிளக்கு போடணுமா?
கட்டிச்சல கட்டணுமா?
அப்படி சொல்லுங்க வழக்க இவ கையில கொடுங்க உனக்கு.
அம்மா, அம்மா, என்னம்மா?
அழிக்க அழிச்சு பேசுறாளே.
அதானே அம்மா, விடலாமா?
டேய் தெரியாதா? விடலாமா?
விடக்கூடாது.
விட்டு கொடுக்கலாமா?
வாத்தா எங்களுக்கு தெரியாதா?
என்னடா என்னடா தெரியும் உனக்கு?
ஏய் வாத்தா எங்களுக்கு தெரியாதா? வாத்தா தெரியாதா?
என்னடா?
என்னடா தெரியும்?
காடை கருணிச்சான், காடை கருணிச்சான், வாத்தா உள்பாவோட டர்னுச்சான்.
ஆ கருணிச்சான். ஏம்மா, அவன் அங்க இருக்கிறான், நான் உன் கூடவே இருக்கிறேன்.
அட பாவி. ஆமா ஆமாண்டா.
உள்பா வாட கீறி போன விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும்?
டேய் குளிக்கும் போது அவன் எட்டி எட்டி பாத்துருப்பான் அந்த பொட்டை.
என்ன பையா லேசா கிழிச்சா இல்ல புல்லா கிழிச்சா?
புல்லா தீங்கி பேசுறா.
ஆண்டா
ஏம்மா, நம்ம உள்ளமா நம்ம
டேய் அவன் சொல்றான், நீ எதுக்கு இருக்க எதுக்கு இருக்க எதுக்கு இருக்க அவுத்து விடுறா கட்டியா விட்றா விட்றா அவுத்து விட்றா அவுத்து விட்றா.
ஐயோ வாங்க முடியாதம்மா. மாடுகறி தூளுக்கறி மண்ண டப்பா,
யாருடப்பா?
டப்பா
மாடுகறி தூளுக்கறி மண்ண டப்பா.
டப்பா
இவன் மாட்டி இருக்கிறான் தேங்காய் டப்பா டப்பா.
போடி டப்பா டப்பா.
ஏரியில ஏசலா,
ஏறில யார்ச்சலா
ஏரியில ஏசலா, இவன்
யார்ச்சலா?
ஏய்
ஏய்
குடும்பத்துல பச்சலாம்.
குடும்பத்துல குடும்பத்துல குறைச்சலாம்.
ஏம்மா ஏம்மா
டேய் பத்தம்களி நாத்தனா பால் கறக்க போனாலா?
அம்மா
பத்தம்களி நாத்தனா பால் கறக்க போனாலா?
போனாரா?
பால் தவறிக்க வந்தா ஐயோ அம்மா ஐயோ நினைச்சாலா?
ஐயோ ஐயோ, ஆ கொட்ட மாட்டேன்டா.
அம்மா, விடக்கூடாது. அடி வெத்தாலையில் மைத்தாடவி மன்ன மைத்த வந்த
அடி பேசியே அடி தாடி வாங்க.
அப்படியே
என்னம்மா இது?
அடி வெத்தலையில் மை கலந்து மன்னவன மைக்க அடி
அடி வெத்தலையில் மைக்காரது மன்ன வர மயக்க வந்த தாசியே அடி தாசியே
யாரு நானா? நானா? நானாடா?
தாசிதாடா எங்க அம்மா
நானா?
தேவடியா தேவடியா தேவடி. அடி தாசியே, அடி போடி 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 லோபர.
ஏம்மா, என்னம்மா நாய் சொல்லிட்டு யாரு?
அடி தேவடியா,
ஐயோ,
ஏத்து வச்ச ஓடி வந்த பொண்ணு குறை பொண்ணு,
அடி போடி தேவடியா.
அதானே சொல்றா.
அவ என்ன போய் தாசின்னு சொல்றா. நீ சும்மா நிக்கிறிய சொல்றா.
ஐயோ,
நீ நீ ஒய்யாண்டா யாரு இங்க வராதா?
ஏண்டா உங்க அம்மா ஒழுங்கா காமிச்சிருந்தா ஒருத்த சாமியா என்னடா வர்றாரு, என்னடா
நீ ஒய்யாண்டா வராதா? ஆ ஆ அப்ப பாத்தியா எங்க
ஏய்,
வர்றாரு, என்னடா வர்றாரு?
அம்மா எப்படி காட்டிருப்பா பாத்தியா?
இதெல்லாம் காரணம் சாமி தான்.
ஆ
அந்த சக்காலத்தி வடையில வச்சாலோ தோசையில வச்சாலோ இட்லியில வச்சாலோ உப்பு மாவுல வச்சாலோ எதுல வச்சாலோ தொடல வச்சாலோ அதுல வச்சாலோ இதுல வச்சாலோ என் சக்காலத்தி ஓட்டு
எதுல வச்சா அவரு தலையில வச்சாலும் காலில் வச்சாலும்.
என்னடா அவ?
எங்க அம்மா பீல வச்சா, பூ பூல பூல வச்சா.
ஏய் பூலியா முருகா போடு
எல்லாத்துக்கும் காரணம், எல்லாத்துக்கும்
சரியா இருந்தா எல்லாம் சரியாதான் இருக்கும்.
அம்மா அம்மா அம்மா, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் போட்டு வீக்குமா வேணாமா விட்டுருமா முருகா.
வா வாபி, நான் எல்லாருக்கும்
டேய், இங்க
உன்னால முடியாது.
போதே ஒன்று சொல்றேன்.
என்னதான் நடக்குது?
ஆ என்னடா
நான் எல்லாருக்கும் போதே ஒன்று சொல்றேன். வா, எங்க குடும்பத்துக்கு போதே ஒன்று சொல்லும்.
சொல்றா.
ஆண்டிப்பட்டி கேசா ஐயா, ஆண்டிப்பட்டி கேசா இவ்வளவு ஆம்பளை ஒரு லூசா.
கேசா? கேசா
ஏய் ஏய் ஏய், பாத்தியா, என் குடும்பத்து கதை இவனுக்கு லூசா போச்சு.
முருகா முருகா, உன்னையே லூசாக்கி விட்டானே முருகா. ஓ
என்ன பண்றது? ஆமா, இங்க என்னதான் பிரச்சனை?
முருகா,
டேய் டேய் டேய், உம்மா நடந்துடுச்சு.
பிரச்சனை
ஆமா, ஆ அபியஸா போச்சு.
அதனால சரசமா பங்கு பிரிச்சு கொடுத்துருங்க.
டேய் விட மாட்டேடா, சீக்கிரம் பங்கடுடா பங்கடுடா பங்கடு பங்கடு.
ஐயா, திருடா திருடா, வாங்கடா.
இரு இரு இரு, பிடிச்சலாமா?
முருகா, என்ன இப்ப வந்து நான்
ஆ
ஆ ஆ குறுக்குல போடுறா.
என்னடா குறுக்குவா?
ஆ ஆ
சரி அப்படியே நான் குறுக்கு பழகுறேன்.
ஆ டேய் எனக்கு தான்
யார என்ன வேணுமோ எடுத்துங்க.
எனக்கு தான் எனக்கு தான் எனக்குடா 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 எனக்குடா.
அடிபாகம், எனக்கு தான்டா எனக்கு தான்டா எனக்கு தான்டா எனக்கு தான்டா.
ஏய் ஏன்டா ஏய் ஏன்டா குட்டக்காளிக்கியா?
கீழ்பாகம் மட்டுமே எனக்கு
ஆ
முருகர் ரெண்டா போலறனாங்க, ரெண்டு பேருமே கீழ் பாகம் வேணுன்றாங்களா?
ஆமா. ஆ
முருகனுடைய மேல் பாகம் வச்சிருந்தாலும் வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாலு சேவிக்கலாம்.
பார்க்கலாம்.
இது இது மூஞ்ச
வேற
கீழே வச்சு என்ன பண்ண போறாங்க?
அதானே.
டேய், என் சுவாமி கீழ்பாகத்தை வச்சு பாத பூஜை செஞ்சு தொட்டு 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 பண்ணுவேன்டா.
ஓ ஆ ஆ நம்ம நீ நம்ம பண்ணுவ.
டேய் அவளுக்கு கீழ் பாகத்தை கொடு, எனக்கு மேல் பாகத்தை கொடு.
ஓ ஆ ஆ போட்டு பேச்சு கிடக்குறன்றியா?
என்னோட சுவாமி திருமுகத்தை பாருடா, எப்படி இருக்கு பாருடா.
அடடா, அந்த வாசனை வரும் பாரு சாமி கிட்ட இருந்து கமகமானு வரும்.
நான் தொட்டு தொட்டு வணங்க மாட்டேன்.
ஏய், அது சாம்பிராணி வாசனை.
ஏ பழக்கம் நெடுக்க
குறுக்கல பழக்கணும், நெடுக்க போடுறா போடுறா.
கொட்றா வெட்றா வெட்றா
நெடுக்க
நெடுக்க போந்தா பாதி நெத்தி,
வெட்றா.
நெத்தி, கண்ணு, மூக்கு, வாய், நெஞ்சி.
ஆளுக்கு ஒரு கண்ணு, ஆளுக்கு பாதி மூக்கு, ஆளுக்கு பாதி வாய், ஆளுக்கு பாதி நெஞ்சு, ஆளுக்கு பாதி காலு, ஆளுக்கு ஒரு ஒரு காலு.
டேய் காலா நான் கூட நம்ம நினைச்சிருந்த பாதி.
ம்
முருகா, ஆமா, இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் யாரு முருகா?
ஏன் முருகா எப்ப பார்த்தா சண்டை போட்டு நேக்கிறேன் முருகா?
டேய் டேய் இது என் குடும்பத்து விஷயம்.
ஓ ஆ
அவங்களுக்கு யாரு என்னன்னு விளக்கம் தெரியாத சண்டை போடுறாங்க.
ஆ
அதை என் பொண்டாட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க.
ஆ அப்ப எங்களுக்கு வேலை இல்லையா?
சொன்னாதான் போவோம்,
இல்ல இல்ல
நான் சொன்னதான் போவோம்.
நான் சொன்னாதான் போவோம்.
நான் ஓரமா நின்று கேட்டு உன்னுடைய உன்னுடைய பெருமையை நாங்கள் கேட்க வேண்டும் முருகா.
சரியா?
யார் யார் இவங்க?
இப்போ இவங்க யார் தெரிகிறதா?
பொம்னாட்டிங்க தானே?
முன் இல்லப்பா ஆம்பளைங்க.
ஆ அப்படியா? ஆமா, அது தெரியும்.
முன் பிறவியில்
அது
ஏய் ஆ
இவள் யார் தெரிகிறதா? தேவலோகத்தெல்லாம் தேவலோகத்தில் தேவர்களை தலை சிறந்த தேவேந்திரன், தேவேந்திரன் பெற்றெடுத்த மகள் தேவயானை.
தேவேந்திரன். ஆ ஆ முன் பிறவியில் இவன் தான் எனக்கு தெரியும்.
தேவியா
யா என்னது என்ன முன்பிரி என்ன
என்னடா?
இப்ப வேற அப்ப வேற.
அதை என்ன சொல்லு?
அதான் முன் நீ சொல்லு, அப்பதான் தெரியும்.
வேடுகளை தலை சிறந்தவன் நம்பி மகாராஜன், ஆ அவருடைய மகள் வள்ளி.
நம்பி என்று வேடுவன். ஆ ஆ வள்ளி.
இவர்களை இருவரும் திருமணம் செய்தேன் முன் பிறவியில்.
அதுதான் முன் பிறவிலே.
சரி
ஆனால் இந்த பிறவியில் இவர்கள் இரண்டுமே அக்கா தாங்க தான்.
ஆ அப்படியா? முன் பிறவிலே அக்கா தங்கைகள் அமுதவல்லி சுந்தரவல்லியாக பிறந்தவர்கள் இரண்டா இரண்டு பேருமே உங்களையே மணக்க வேண்டும் என்று பூஜை செய்தார்கள்.
அக்கா தாங்க ஆ பூஜை செய்தாங்க,
மறு பிறவிலே அவங்க தேவானியா பிறந்தாங்க, இவங்க வள்ளியா பிறந்தாங்க.
வள்ளியா பிறந்தாங்க.
ரெண்டு பேரும் இப்ப நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆ என்ன என்ன
பரவாயில்ல முருகா, ஆனா உன் தெரிவை நான் பாராட்டுகிறேன். அவன் அவன் சிக்னல்ல போய் லோல் போட்டுங்கிறாயா, இந்த உடம்புக்கு டபுள்ஸ் தேவையா?
ரோல் பண்றா. ஏண்டா ஏண்டா என்ன டபுள்ஸ் என்னடா அவருக்கு என்ன?
என்னடா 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 ஆ லோல் போட்டுங்கிறான், இந்த உடம்பு டபுள்ஸ் தேவையா?
அவன் அவன் சிங்கிள் போவே லோல் பண்றா டபுள்ஸ். சரி தாங்கள் எப்படி?
நான் வந்து ஞானசரா, நான் வந்து மானசரா.
ஞானசுரம் மானசுரம் டேய் கம்யூனிட்டியா ரெண்டு கூட மூணு கம்மியானா கொட்டலானா தான்.
ஆக மொத்தம் மூணு வாரம் நின்று பாரு. என்ன கொச்சலான்டா? ஆனா முருகா கூட பிறந்த மாம்பழ
என்னடா
டேய் டேய் டேய்
மாம்பழ கிட்ட சொல்ற மாதிரி சொல்ற முருகா.
கம்யூனிட்டி
கூட
என்ன ஊர்ல கூட பிறந்துக்கிறான் மாம்புள்ள.
கூட பிறந்தா மாமா.
ஐயோ, கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட சொல்ற மாதிரி சொல்ற முருகா.
என்ன?
மூணு பொண்டாட்டி கட்டி ஒண்ணு கூட என்ன கவனிக்க முருகா.
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஆனா நான் காலப்புள்ள பத்தவன்டா, காலப்புள்ள பத்துவேன்.
வே யாரமா கலப்புல ஒண்ணு
ஒண்ணு கூட என்ன கவனிக்கிறது கிடையாது. முன்ன போனா பின்ன ஒதுக்குது, பின்ன போனா முன்ன ஒதுக்குது.
ஏண்டா ஆ
சாப்பாடு என்ன பண்றது?
சாப்பாடு என்ன பண்ற?
அடுப்பிச்சே தூண்டுறதா?
ஏய் கம்யூனிட்டியா ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
முன்ன போனா பின்னாடி ஒதுக்குது, பின்னாடி வந்தா முன்னாடி ஒதுக்குது, யாருமே கவனிக்கிறது கிடையாது.
ஆமா ஆமா, கவனிச்சில்லடா.
இந்த நடுவுல கலப்புள்ள எப்படி வந்துச்சு?
அங்க எவன் போனா எவன் வரானோ.
கம்யூனிட்டி என்னடா பேச்சு பேசுறேன்?
முருகா. ஆ ஆமா சாமி.
சரி, உணவு தான் இல்ல, படுக்காது எங்க படுக்கிற?
என்ன சாமி?
படுக்க படுக்க.
என்ன தேரில் பார்த்துங்க வேண்டியதான். மரத்தடியில், மண்டபத்தில், கோயிலில், அன்னதான சத்திரத்தில்.
இப்படிங்குது உன் படுப்பு.
ம்
நான் ரெண்டு பொண்டாட்டி கட்டிங்கன்னா என்ன வந்து கேள்வி பண்றான்.
ஆ சாமி சாமி, அங்கே அப்போ போய் வரட்டுமா?
ஆ சரி போங்க.
பையா ஏன்னா ஒரு பாசனம் பார்த்து போலாமா?
பாசனமா பாட்டா நான் பைத்தி பேசி என்னடா என்ன?
பாடுற பையன் பாடுற. டேய், நான் பையன் போட்டு அடி பெய்யறாங்களா? அப்படி கிடையாது. ஞான பழத்தை பிழுந்து
ஐயோ அட யாரா ஐயா பாட்டா கலர் நீயப்பா ஞான கலர் நீயப்பா.
அது வேற அதை வேற போடுறோம். ஆ குப்பா உன்னை எவனா கடாங்களா?
என்னடா எப்படி பண்ணாலும் நானுன்றா?
கம்மியா முருகா, உனக்காக பெரிய பேராத்தனை உனக்கு இது முருகா, பெரிய பேராத்தனை
என்ன பிரார்த்தனை சொல்லு.
ஏடா முருகர்களை பிரார்த்தனை சொல்றியா?
முருகன். பெரிய பேராத்தனுக்குதுடா.
காவடி எடுக்கிறதா?
காவடி எடுத்து திலாங்கு திலாங்கு நான் ஆடுவேன்.
ஆ, ஏ- ஏன்டா வேல் போறதா பிரார்த்தனையா?
ஆனா எனக்கு ஆணிகால் ஆட முடியாது. நான் லத்துக்கு லத்துக்குன்னு குத்துவேன்.
ஆ,
ஆனா வாயில ரத்தம் வரும், அதனால குத்த மாட்டேன்.
ஏன்டா முருகருடைய ஆலயத்தை சுத்தி இந்த உருண்டுகிட்டு வருவாங்கல்ல?
அப்படியே பெரண்டு பெரண்டு வருவேன் நானு.
ஆ,
உடம்புல கல்லு மண்ணு போக்குமே, அதனால அது முடியாது.
அப் அப்படின்னா என்னதான் பிரார்த்தனை?
அந்த முருகர் கோயிலுக்கு முன்னாடி என்ன இருக்கும்?
பெரிய உண்டு அமை அமைக்கப்பட்டிருக்கோம்.
உண்டி அமைக்கப்பட்டிருக்கும்.
உண்டி.
அந்த உண்டி அப்படியே எட்டாறு மாரி பேராத்திங்கிற.
ஏய் கம்யூனிட்டி, அந்த உண்டில மேல கை வச்சுனா உன் கை கால் அப்படியே குஷ்டம் முச்சிக்கும்.
ஓ இங்க கடவுது நான் அப்படியே கடை பண்ணாரு, நான் ஜாலியாக கடை பண்ணுறாங்கண்ணா கம்யூனிட்டி போல
ஆ குஷ்டம் முச்சிக்கும். ஏன்டா மாத்திருக்கிற
அந்த உண்டியில காணிக்க போட பிரார்த்தனை, அந்த எட்டாயிரத்துக்கு பிரார்த்திங்கிற.
ஆ கிடையாது முருகா, நம்ம போட்டு பார்க்கல, எட்டாந்து தான் முருகா பார்க்கணும். ஆ அப்போ முருகா, அப்போ ஏதோ ரெண்டு டபுள்ஸ் வச்சு ஓட்டிங்கிற. அப்போ நாங்கள் போய் எட்டுமா ஐயா வாடா போலாம்.
சரி, புறப்படு புறப்படு.
என் தண்டாயுத பாணி அப்பா நான் அப்பா.
வள்ளி தெய்வா,
சுவாமி,
சுவாமி.
ஏதோ நீ யாருன்னு தெரியாமல் சண்டை போட்டுக் கொண்டீர். ஆனா நீங்க சண்டை போடணும் அமகலம் பண்றதுனால நான் வந்ததே மறந்துட்டேன்.
என்ன சுவாமி?
என்ன சுவாமி?
முக்கியமான விஷயம் அதை மறந்துட்டேனே.
முக்கியமான விஷயமா? சொல்லுங்க சுவாமி.
தெய்வா, என்ன தெரிகிறதா?
என்ன
என்னுடைய தாயை உதயகிரி அஸ்மகிரி ஆளக்கூடிய கண்ணன் கார்கோடகன் அடியன் என்று அடித்து சித்திரவதை செய்து சிறையில் அடைத்து விட்டார்.
சுவாமி? அவர்களை காப்பாற்ற வேண்டுமே சுவாமி.
அவர்களை காப்பாற்ற வேண்டும், சிறையை விட்டு மீட்டார வேண்டும். அதற்கு நம்மளால் தான் முடியும்.
நம்மளா?
ஆமா, எப்படி தெரிகிறதா?
எப்படி சுவாமி?
இப்போது அவருடைய கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் இருவரும் எப்படி செல்ல வேண்டும் தெரிகிறதா?
எப்படி?
நான் ஒரு ஜோயனாகவும் நீ ஒரு ஜோயிஷாக உருமாற வேண்டும்.
எப்படியா?
அங்கு சென்று அவன் என்னென்ன வித்தைகள் காட்டுகிறான் அத்தை வித்தைகளை வெற்றி பெற்று தாயை நம்ம மீட்க வேண்டும். வள்ளி, நீ எப்படி செல்ல வேண்டும் தெரிகிறதா?
சுவாமி,
ஒரு குரத்தையாக நீ செல்ல வேண்டும்.
குறி சொல்லும் கருத்தியாக
குறி சொல்லும் குரத்தையாக சென்று என்னுடைய தாயை மீட்க வேண்டும். இப்போது நீ உருமாறி ஒரு குறை பெண்ணாக செல்ல வேண்டும். வள்ளி, குறை பெண்ணாக செல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமே, சென்று வாருங்கள்.
ஆகட்டும் தெய்வா, புறப்பட்டு ஓடி வா.
வாருங்கள் சுவாமி.